சார், தமிழகத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் பார்த்தோம். இங்கே சில இடங்களில் அதிருப்தியையும் வெளியிட்டார்கள். காரணம் வந்து திடீர்னு பலருடைய பேர் வாக்காளர்கள் பட்டியலில் இல்லை அப்படின்னு. குறிப்பாக சொல்லப்போனால் கோயம்புத்தூரில் 1 லட்சம் வாக்காளர்களுக்கு மேலே அவங்களுடைய பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. காரணம், நீங்கள் போன சட்டசபை எலெக்ஷனில் ஓட்டு போட்டிருக்காங்க, உள்ளாட்சி தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காங்க, இப்போ பார்த்தா இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த கவுண்டம்பாளையம்ங்கிற ஒரு தொகுதியில் ஒரு பூத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 830 ஓட்டு வாக்காளர்கள், ஓட்டு போட வேண்டிய வாக்காளர்கள், அவங்களாம் உயிரோடு தான் இருக்கிறாங்க, அவங்களாம் ஓட்டு போட வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய பெயர் இல்லை அப்படின்னோடனே இப்போ என்னென்னா பப்ளிக் ஃபார் அண்ணாமலை அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து சேர்ந்து அவங்க வந்து போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். நாங்கள்லாம் ஓட்டு போடணும், நாங்கள் ஓட்டு போடணுன்னு இருந்தோம். அதில் அவங்க சொல்கிறது இதெல்லாம் நாங்கள் அண்ணாமலைக்காக ஓட்டு போடுறதான்னு இருந்தோம் அப்படிங்கிறத அவங்களுடைய இதையும் உள்ள குமுறலையும் அங்கே வெளிப்படுத்துகிறாங்க. அதில் என்னென்னா சில பேர் பிளக்கார்டை பிடிச்சிட்டு இருக்காங்க, ஏற்கனவே ஓட்டு போட்டிருக்காங்க. அதை வந்து திமுகவின் ஊதுகுழலாளர்கள் தினகரன் உள்பட என்ன சொல்றதுன்னா, பாரு ஓட்டு போட்டுட்டு ஓட்டு போடலையா அவங்களுக்காக போராடுறாங்கன்னு கிண்டலாக கேட்டிருந்தது ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஆனால் இந்த டிஸ்கிரிப்பன்சி எல்லா இடங்களிலும் பரவலாக ஒரு பூத்துக்கு எப்படியும் ஒரு 100லேருந்து 150 ஓட்டு இதே போல் பல வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறது. இதுவே கூட பாஜகவிற்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், அவங்களுடைய ஓட்டு எண்ணிக்கை குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதும் பலர் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு படித்து கொஞ்சம் சொசைட்டியில் நல்லது கெட்டதை விழிப்புணர்வோடு பார்க்கக்கூடிய அவங்களெல்லாம் வந்து பிஜேபி ஓட்டர்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதிரி பிஜேபி எல்லா மட்டத்திலையும் வளர்ந்துருக்கு. எங்கள் ஓமாம்புலியூர் கிராமத்திலேயே கூட பூத்துக்குள்ள ஆள் உட்கார்ற அளவுக்கு பிஜேபியோட இது இருக்குது. பக்கத்தில் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தோட ஊர், அந்த ஊரில் கூட பிஜேபிக்காரன் இருக்கான். எங்கள் ஊர் ஆற்று தாண்டா மயிலாடுதுறை சட்டமன்றம், அங்கே எம்எல்ஏவே பிஜேபி இருந்திருக்கு. அந்த அளவுக்கு வந்து கிராஸ் ரூட் லெவலில் பிஜேபியோட வலு இருக்குது. இருந்தாலும் இந்த ஓட்டர்ஸ் எல்லாமே சங்க் ஓட்டர்ஸ், ஒரு பெரிய வாக்கு வங்கியாக இவங்களெல்லாம் வந்து பிஜேபிக்கு பார்க்கப்படுது. இது நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி 2021 அசம்பிளியில், 2022 நகர்ப்புற உள்ளாட்சியில், அதுக்கு முன்னாடி 2019 பார்லிமெண்ட்லேயும் ஓட்டு போட்டிருக்கான். இப்போ 19ல் ஓட்டு போட்டிருக்கோம், 21ல் போட்டிருக்கோம், 22ல் போட்டிருக்கோம். இப்போ மட்டும் நம்ம பேரை எடுத்துட்டு போறாங்களா என்ன அப்படின்னு அவன் வாக்குச்சாவடிக்கு போகும்போது அவன் பேர் அங்கே இல்லை. இது கோயம்புத்தூர்ல, மெட்ராஸ்ல, மயிலாடுதுறையில, கும்பகோணத்துல, எல்லா ஊர்லேயுமே கிட்டத்தட்ட அக்ராஸ் the state நடந்திருக்கு. இந்த திமுகவோட குள்ளநெறித்தனம் ஒன்று பாருங்க. அவன் என்ன சொல்லுவான், நாம எல்லாம் வழக்கறிஞர் அணின்னு வச்சிருப்போம், பிஜேபி வந்து நீதிபதி அணின்னே வச்சுப்பான். இது வந்து நீங்க பல திமுக காரன் பேசி பார்த்துருப்பீங்க. நாம வந்து பொருளாதார வர்த்தக அணின்னு வச்சிருப்போம், அவன் வந்து இடி, சிபிஐ,
IT
ஐடி எல்லாத்தையும் வந்து அவன் ஒரு அணியாவே வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி எதுக்காக சொல்ல வேணாம்னா, திமுக என்ன சொல்றானோ அதுக்கு ஆப்போசிட்டா செய்வாங்கிறதுக்கு பாருங்க. நம்மள இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே என்ன பண்றான், நீ ஆட்சிக்கு வந்தாதானே, உன் ஆள் ஜெயிச்சாதானே இந்த மாதிரி பண்ண முடியும். நீ என்ன வேணா மக்களுக்கான திட்டத்தை கொண்டு போ, நீ மக்கள் திட்டம், மக்களோட நான் இது பண்ணி மக்கள் மனதை பார்த்து மாற்ற பார்க்குறேன். மோடிங்கிறவர் வந்து இங்கே ரோட் ஷோ ஒரு 2 கிலோமீட்டர் ரோட் ஷோ போவார். அண்ணாமலைங்கிற ஒரு இளம் சிங்கத்தை கொண்டு வந்து ஒரு புது ரத்தத்தை பாய்ச்சி இந்த கட்சிக்கு நான் உயிரோட்டம்லாம் கொண்டு வரேன். அது எல்லாம் நீ என்ன பண்ணாலும் நாங்கள் இப்போ என்ன காரணம் சொல்றேன்னா, உடனே என் மேலே யாரும் பாஞ்சு வருவானா. இந்த ஜாக்டோ ஜியோ இத்தனை நாள் யாருக்கு ஆதரவு தெரிவித்தான்? இன்னி வரைக்கும் இந்த திமுக வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ல கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்கலைன்னா கூட அந்த ஜாக்டோ ஜியோ இன்னைக்கும் திமுக காலில் தான் விழுந்து கிடக்கான். பல்வேறு தொழிற்சங்கங்களா இருக்கட்டும், இதுல இந்த எலெக்ஷன் கமிஷனுக்காக போய் வீடு வீடா அந்த இது எடுக்கிறாங்கல்ல கணக்கு,
பொறுப்பு அறிவிக்காத திமுக மெம்பர்களை நீங்க சொல்றீங்க.
கிட்டத்தட்ட அப்படிதானே. ஏன்னா அவங்க இது அந்த மாதிரி தானே இருக்காங்க. நீங்க சிவ இளங்கோ காலத்துல இருந்து, ஜாக்டோ ஜியோ தலைவராக சிவ இளங்கோ இருந்த காலத்துல இருந்து பட்டதாரி ஆசிரியர் கழகமா இருக்கட்டும், இல்ல நடுநிலை ஆசிரியர் கூட்டமைப்பா இருக்கட்டும், இல்ல அவரு இந்த சிவ இளங்கோ அவரு காலமாயே 10 வருஷத்துக்கு மேலாச்சு.
சிவ இளங்கோன்னா இப்போ மக்கள் நீதி மையத்தில் இருக்காரு.
மொத்தம் அவர் வந்து பட்டுக்கோட்டைக்காரர் அந்த சிவ இளங்கோ. இவங்க எல்லாமே வந்து திமுகக்கு சாசனம் எழுதி கொடுக்காத, எப்படி வந்து முஸ்லீம் ஓட்டு கிறிஸ்டியன் ஓட்டு காங்கிரஸுக்கு அப்படின்னு சொல்றாங்களோ, ஒரு எழுதப்படாத சட்டம் மாதிரி டேக் it for கிராண்டடா எடுத்துக்கிறாங்களோ, என்னதான் ஏடிஎம்கே வந்து இந்த தவழ்ந்த பாடியார் ஆட்சி வந்து அவங்களுக்கெல்லாம் போய் ஏதோ ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சா கூட தவழ்ந்த பாடியார் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. மாறாக ஸ்டாலினையும் அவங்க அப்பா கருணாநிதியும் பார்க்குற நேயர்களுக்கும் புரியும், அவர் துரோகத்தின் மறு உருவம்.
இல்லை, எனக்கு புரியல. தவழ்ந்தபடியான
திமுக நம்மளுக்கு எதிரி, இது வந்து துரோகி அதிமுகவோட கட்சி தவழ்ந்த பாடியார். இந்த தவழ்ந்த பாடியாரோட கட்சி கூட ஒன்றும் பெருசாலாம் அவங்களுக்கு போனா கூட அவங்க மதிக்க மாட்டாங்க, தவழ்ந்த பாடியாரை மதிக்க மாட்டாங்க. ஆனா அவங்க வந்து பரம்பரை கொத்தடிமையா இந்த ஜாக்டோஜியோ, நடுநிலை ஆசிரியர் சங்கம், இடைநிலை ஆசிரியர் சங்கம், இந்த மாதிரி பல்வேறு சங்கங்கள் இருக்கு பாருங்க. அவங்கெல்லாம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து கொத்தடிமை, திமுகவோட கொத்தடிமையா செயல்படுறதா தான் விமர்சனங்கள் இருக்கு. அதோட இல்லாம எலெக்ஷன் கமிஷனுக்குன்னு தனி அபிஷியல்ஸ் இல்லாத காரணத்தினால உள்ளாட்சி இதுல கார்பரேஷன்லயோ இல்லைன்னா பேரூராட்சியில இருந்தோ அங்க இருக்கிற அவங்க அதிகாரிகள் வந்து டெபுடேஷன்ல வராங்க. இவங்களெல்லாம் வச்சு யார் எது எதெல்லாம் லைக்லி டு பி பிஜேபி ஓட்டோ எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. அதுல முக்கியமான விஷயம், சீர்காழி பக்கத்துல வடரங்கம்னு ஒரு ஊர் இருக்கு. சீர்காழி இதுல ஸ்ரீரங்கத்துல பெருமாள் கோவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அமைப்பு கொண்டது அந்த வடரங்கம். வடரங்கத்தை ஒட்டின ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு வேத பண்டிதர் என்னுடைய நண்பர், எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கார். அவரு அவர் மனைவி, ஒரு பையன், ஒரு பொண்ணு, இந்த 4 பேருக்கும் 2019 பாராளுமன்றம், 21 சட்டமன்றம், 22 உள்ளாட்சி இதில் மேயர் எலெக்ஷனில். இந்த 3 எலெக்ஷன்லையும் மாட்லி ரோட் சப்வே மேலே இருக்கக்கூடிய அந்த மலையாளி ஸ்கூல் இருக்கு பாருங்க, அந்த மலையாளி நடத்தக்கூடிய மலையாளி சமாஜம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம், அதில் தான் போய் ஓட்டு போட்டாங்க. இந்த தரம் என்னாச்சு, இந்த பல பேருக்கு ஓட்டு இல்லைங்கிறதுனால நானே எங்கள் கவுன்சிலர் உமா ஆனந்தன், மாவட்ட தலைவர் காளிதாஸ் எல்லாரும் பூத்து பூத்தாக போய் மக்கள் யார் யாருக்கெல்லாம் இல்லையோ சேலஞ்சு ஓட்டு போட வைக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையில் ஈடுபடும் போது கரெக்டாக இந்த வேத பண்டிதர் அவங்க சம்சாரத்தோட வந்தார். எனக்கு ஓட்டு இருக்கா பாருங்க அப்படின்னோடனே அதுக்கப்புறம் நாங்கள் அந்த பூத்தை இது பண்ணோடனே 2 பேருக்கும் ஒரே பூத்தாக இருந்தது முன்னாடி. இப்போ என்ன பண்ணிட்டான், பிரித்து அந்த ஒரே ஸ்கூலுக்குள்ளேயே நாராயண மிஷன் பள்ளிக்கூடம், அந்த நாராயண மிஷன் பள்ளிக்கூடத்தில் பொண்டாட்டிக்கு ஒரு பூத்து, இவருக்கு ஒரு பூத்து.
ரெண்டு பேரும் பிரிச்சு
அதில் பார்த்தா ஒரே கன்ஃபியூஷன் வேற. இதாச்சா சரி, இதாவது ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள இருக்கக்கூடிய வெவ்வேறு பூத்து. பையனுக்கு வந்து இங்கேருந்து இந்த பூத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய எஸ்ஆர்எம் நைட்டிங்கல் ஸ்கூலு, அந்த வீராசாமி ஸ்ட்ரீட்ல எஸ்ஆர்எம் நைட்டிங்கல் ஸ்கூல்ல பையனுக்கு ஓட்டு. சரி, அப்ப பொண்ணுக்கு எங்க ஓட்டுன்னு நீங்க யோசிப்பீங்க. அந்த ஜூபிலி ரோட்ல இருக்கக்கூடிய அந்த இன்னொரு பள்ளிக்கூடம் இருக்கு பாருங்க, வேலூர் நாராயணன் பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்துல தான் அந்த பொண்ணுக்கு ஓட்டு. ஒரே வீடு, ஆனா அப்பா அம்மாவுக்கு வெவ்வேறு பூத்து, ஒரு ஸ்கூல்ல வெவ்வேறு பூத்து, பிள்ளைக்கு ஒரு பூத்து, பொண்ணுக்கு ஒரு பூத்து, குடும்பத்தையே பிரிக்கக்கூடிய ஒரு நாசகார வேலையை இவங்களுடைய எண்ணம் எப்படி வக்கர எண்ணமா இருக்கு பாருங்களேன்.
இல்லை, நீங்கள் அது இல்லாம எங்கள் வீட்டிலேயே அப்படித்தான். எனது மனைவிக்கும் மாமனாருக்கும் ஒரு இடத்துல, மாமியாருக்கும் அவருடைய அதாவது எனது மனைவியுடைய சகோதரருக்கும் இன்னொரு இடத்துல, இந்த மாதிரி பிரித்து மச்சினருக்கும் பிரித்து அங்கங்கே.
உங்க மச்சினர் பிரிச்சு இது பண்ணி இந்த மாதிரி இதுக்கு வந்து நீங்க இதுக்கு என்ன காரணத்தை சொல்லுவீங்க? சரி, ஓட்டு நீக்கிட்டான் அப்படின்னு, அப்ப இதுக்கான காரணம் என்ன? ஏன்னா அவங்க சிந்தனையே வந்து எப்படி இருக்குன்னா, நான் சொன்னேன்ல இடி கூட்டணி ஐடி கூட்டணி அப்படின்னு சொன்னவங்க எந்த அளவுக்கு ஒரு பாருங்க, வெளியில அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணுவான். இவன் என்னமோ ஜனநாயகத்தின் மாண்பை காமிக்கிற மாதிரியும் பெண்மையை போட்டுவேன்னு சொல்லிட்டு இடுப்பு கொள்ளுவான், பெண்மையை போட்டுவேன்னு சொல்லிட்டு மேடையில ஆபாசமா பெண்களை வர்ச்சிப்பான். இப்போ வந்து நீங்க வந்து இடி கூட்டணி ஐடி கூட்டணி அதெல்லாம் சொல்லிட்டு இங்க வந்து எலெக்ஷன்ல வந்து ஓட்டை நீக்கிறான். இதுக்கு நான் ஒரு என்னுடைய மனசுல தோன்றத ஒரு மக்கள் முன்னாடி வைக்கிறேன். என்னன்னா, இப்ப நம்ம வந்து ரேஷன் கடையில பொருள் வாங்க போறோம். நீங்க என்னென்னதெல்லாம் வாங்கிருக்கீங்க? 5 கிலோ அரிசி, 2 கிலோ ஜீனி, 1 கிலோ ரவா, அரை கிலோ பருப்பு, இதெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு நம்மளுக்கு குறுஞ்செய்தி எஸ்எம்எஸ் வருது. பேங்க்
அதுவே படாதப்பட்டு இந்த கார்டு வந்த பிறகு தானே, ஸ்மார்ட் கார்டு வந்த பிறகு தான்.
ஸ்மார்ட் கார்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வருது. ஆனா அதுலயே கூட நீங்க வாங்கலைன்னா கூட எவனோ வாங்கினதுக்கு மெசேஜ் நம்மளுக்கு வரும்.
வாங்க
என்ன, அதே மாதிரி பேங்க்ல போய் பணம் எடுக்கிறோம். பேங்க்ல போய் பணம், பேங்கிங் டிரான்சாக்ஷன் உங்களுக்கு பணம் வந்தாலோ பணம் போட்டாலோ உங்களுக்கு எஸ்எம்எஸ் வருது, அலர்ட் வருது. அதே மாதிரி நீங்க வந்து ஆதார்ல என்ன கரெக்ஷன் பண்ணாலும் உங்களுக்கு அலர்ட் வருது. நீங்க ஒரு இதுல போய் ஆன்லைன்ல போய் ஏதோ புக் பண்றீங்க, கேஸ் சிலிண்டர், உங்களுக்கு அதோட இன்ஃபர்மேஷன் வருது.
ஏன் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இதை மத்திய அரசுக்கே நம்ம ஒரு கோரிக்கையாவே நம்ம ஸ்ரீ தொலைக்காட்சி மூலமா வைப்போம். ஏன் மத்திய அரசு இப்ப ஆதாரையும் ஓட்டரையும் ஐடியும் லிங்க் பண்ணணும்னு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒத்தனுக்கு ஒரு இடத்துல ஓட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஓட்டை அவனுடைய மொபைல் நம்பரோட லிங்க் பண்ணி, ஒருவேளை அது ஷிஃப்டிங்னா கூட ஷிஃப்டிங்க்கு அதை மெசேஜ் அலர்ட் வரணும், ரிமூவல்னா மெசேஜ் அலர்ட் வரணும். அந்த வீட்டில் 4 பேர் இருக்காங்க, 5வது ஓட்டு புதுசாக வருதுங்கும் போது அடிஷன் அலர்ட்டும் அதில் வரணும். அடிஷன், டெலிஷன், ஷிஃப்டிங் எல்லா விதமானதையும் ஏன் டெக்னாலஜியை நாமளே யூஸ் பண்ணலாமே. நம்மளுடைய ஆட்சி 3வது முறையாக கண்டிப்பாக வரப்போகிறது. வரும்போது நம்முடைய மத்திய அரசு இந்த ஒரு கருத்தை பரிசீலிச்சு இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் ப்ரூஃப் இதாகுங்கிறது தான் என்னுடைய ஒரு சிந்தனை. வேற ஏதாவது மக்கள் நம்மளுடைய பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு தோன்றினா கூட கீழே கமெண்ட் செக்ஷன்ல இதை கொடுக்கணும். இது வந்து பாசிட்டிவா நம்ம அப்ரோச் பண்றது. அதே நேரத்தில் அரசியல் ரீதியா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுக்கு ஜனநாயகம் என்னைக்குமே பிடிக்காது. நீங்க பாருங்க, அந்த கட்சிக்கு 50 வருஷமா தலைவரா இருந்தது. கரையாம்புத்துல கருணாகம் குடியிருந்த மாதிரி அண்ணாதுரை ஆரம்பிச்ச கட்சியில கருணாநிதி வந்து பூந்துக்கிட்டு தன்னுடைய ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியா அதை ஆக்கிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இப்ப அவருடைய பையன் ஸ்டாலின் வந்திருக்காரு. இப்ப அடுத்தது 3ஆம் கலைஞர் வெயிட்டிங்ல இருக்காரு. நாம எப்ப தலைவர் ஆவோம், நம்ம எப்ப தலைவர் ஆவோம் அப்படின்னு. ஜனநாயக இதை வந்து இந்த கம்யூனிஸ்ட்ல ஒருத்தர் பேசலாம் வருவார், கனகராஜன். அவர் என்ன சொன்னாரு, 49 வருஷம் ஒரு ஆள் கட்சிக்கு தலைவரா இருக்கிறதுங்கிறது ஜனநாயகத்துக்கு உவர்ப்பான செயல் அல்ல அப்படின்னு ஒரு 4 வரி தாங்க எழுதினாரு. 2 நாளைக்கு அவர் பரம்பரையே அந்த திமுக காரங்க வெறிநாய் கொதறி எடுக்கிற மாதிரி கொதறி எடுத்தாங்க. கம்யூனிஸ்ட் கனகராஜுக்கே இந்த நிலைமை என்ன, நம்மெல்லாம் இவங்க இன்னும் எப்படி வசைப்பாடுவாங்க, இவங்க வசைப்பாடினா என்ன, வாழ்த்தினா என்ன. ஆனா ஜனநாயக விரோதமா செயல்படக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் கண்டிப்பாக பாடம் புகட்டுவார்கள்.